வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸில் விற்பனைக்காக நிற்கு. இங்கே வந்து பெண்களுக்கானதும் ஆண்களுக்குமான சைக்கிள்கள் விற்பனைக்காக நிற்கு. பெண்களுக்கான சைக்கிள்களே கூடுதலாக விற்பனைக்காக இருக்குது. புலசர்கள், பெகோக்கள், டியோக்கள். இந்த சைக்கிளோட விலை விவரங்களை முழுமையாக பார்ப்போம் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல இந்த கிரே கலர் டியோவை பார்ப்போம். BHN number, 2019 பதிவு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. உற்பத்தி 2019. இது வந்து ஒரு நல்ல க்ளீனான முறையெல்லாம் இருக்குது. இந்த டியோ சைக்கிள் வந்து ஷோரூம் கண்டிஷன்லேயே இருக்குது. டயர் எல்லாம் புது டயர்கள்லாம் இருக்குது. பெயிண்ட்டுகள் இதெல்லாம் ஒரிஜினலாக இருக்குது. ஒரு கீறல் கீறல் எதுவுமே இல்லை. சைக்கிள் க்ளீனான முறையில் இருக்குது. என்ன விலையாண்டு கேட்போம். தம்பி, இந்த டியோ என்ன விலை சொல்கிறீங்க? 720. லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்?
440.
440 கிட்ட லீசிங் எடுக்கலாம். 720 சொல்கிற விலை. இதை வந்து நீங்கள் விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்த என்ன ஒன்றுக்கு ப்ளஸர் உண்டு. இந்த ப்ளஸர் என்ன விலை தம்பி? 320. இது வந்து WK number, 2011ஆம் ஆண்டு இது இந்த ரெஜிஸ்டர் உற்பத்தி. இந்த ப்ளஸர் அதுவும் நல்லா தான் நிற்க. ப்ளஸர் என்ன விலை சொன்ன நீங்கள்? ப்ளஸர் 320 சொல்லினா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். டயர் எல்லாம் புது முக்கா கண்டிஷன் டயர்கள் இருக்குது. புலாசர் வந்து பெயிண்டுகள் இதிலெல்லாம் நல்லா இருக்குது. ஒரு கை பாவனையில் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓனர் புலாசர் தான். அடுத்த பெகோக்கள் இன்னைக்கு பார்ப்போம். இது VIP பெகோ. டயர் புது டயர் தான் இருக்குது. பெயிண்ட் எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. ஒரிஜினல் பெயிண்டுகள் க்ளீனான முறையில் இருக்குது. ஒரு கீறல் கீறல் ஆக்சிடென்ட் ஃப்ரீயான பெகோ தான். இந்த பெகோ வந்து 56,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த பெகோ வந்து 2019ஆம் ஆண்டு. தம்பி, இது என்ன விலை இந்த பெகோ?
660.
660. 420 லீசிங் எடுக்கலாம். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையெல்லாம் இவ சொல்கிற விலை. சைக்கிள் க்ளீனாக தான் இருக்குது. அடுத்து ஆக்டிவா உண்டு நிற்கு. சிவப்பும் வெள்ளையும் சேர்ந்தது. BFT number. சைக்கிள்கள் எல்லாம் இங்கே நிற்கிற சைக்கிள் எல்லாம் க்ளீனான முறையில் நல்ல சைக்கிள்களை தான் எடுத்து விற்கணும் பாருங்க. சைக்கிள்கள் எல்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. டயர் எல்லாம் புது டயர் தான் இருக்குது. இந்த ஆக்டிவா எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஆக்டிவா ஒரிஜினல் கிலோமீட்டரு 8000 சொச்சம் தான் ஓடி இருக்குது. ஏன்னா இந்த சைக்கிள் வந்து ஓடாமல் ஃபர்ஸ்ட் ஓனரில் நின்ற சைக்கிள் தான். க்ளீனான முறையில் அன்றைக்கி நீங்கள் பாருங்கள் சைக்கிளை.
இந்த சைக்கிளை பார்க்க தெரியும் தேவையான அப்படி ஒரிஜினல் பெயிண்டுகள் ஒரு க்ளீனாக தான் இருக்குது இந்த ஆக்டிவா. நம்ம இந்த ஆக்டிவா வந்து எத்தனை அமௌண்ட்டு? பிஎஃப்டி 2014.
18 18.
இது கிலோமீட்டரும் குறையாக தான் ஓடி இருக்கு.
இருக்கு.
8000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது இந்த விலை என்ன மாதிரி?
550.
550 தான் சொல்கிற விலை. இது வந்து லீசிங்கும் எடுக்கலாமா?
ஓ, 3
3.80 கிட்ட லீசிங் எடுக்கலாம். நீங்கள் வந்து இங்கே லீசிங் வசதிகள் இங்கேயே செய்யலாம். விரும்பினாக்கள் முற்பணத்தோட வந்தால் எந்த சைக்கிளும் எடுத்துக்கொண்டு போகலாம். கூடுதலாக பெண்களுக்கான மோட்டார் சைக்கிளும் கூட நிற்கி, பெகோக்கள், டியோக்கள், ப்ளஸர்கள். வாங்க மிச்ச மிச்ச சைக்கிளையும் பார்ப்போம். இங்கே ஒரு பல்சர் 220 ஒன்று நிற்கு. எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்ப்போம். கிலோமீட்டர் வந்து வேலை செய்யலை. மற்ற இந்த சைக்கிள் வந்து ஒரு 2011ஆம் ஆண்டு வந்த cycle, BM number, first owner, க்ளீனான முறையில் வச்சுக்கணும் இந்த சைக்கிளை. என்ன விலை? ஓ, 7. இதுக்கு 7 லட்சம் ரூபா சொல்லிட்டேன். லீசிங்களும் செய்யலாம்.
2 நாளைக்கு போகிறோம்.
2 லட்சத்துக்கிட்ட லீசிங் போடலாம். ஏனென்றால் 11ஆம் ஆண்டு சைக்கிள், ஆனால் க்ளீனான முறையில் ஃபர்ஸ்ட் ஓனரில் நீட்டாக வச்சுருந்துருக்கணும். அதான் சைக்கிள் விசேஷம் வந்து. டயர் எல்லா ரெண்டு டயரும் புது டயரை போட்டிருக்குன்னா சைக்கிளை பாருங்க, ஷோரூம் கண்டிஷனில் நிற்க. சைக்கிள்கள் எல்லாம் நீட்டான முறையில் நிற்குது. அடுத்த டிவிஎஸ் ஒன்று சிவப்பு கலர் ஒன்று நிற்கு, விடிஜி நம்பர், சிவப்பும் கருப்பும் சேர்ந்தது. சைக்கிளை நாங்கள் எல்லாத்தையும் உங்கள்கிட்ட நான் சொல்ல தேவையில்லை. க்ளீன் க்ளீனாண்டு சைக்கிளை எனக்கு பிடிச்சிருக்கு, நீட்டாக இருக்குது. நீங்களும் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுறேன், வந்து கதைச்சு விரும்பின சைக்கிளை எடுத்துக்கொள்ளலாம். இந்த பெகா என்ன விலை தம்பி? விடிஜி நம்பர்.
இது 2015 வந்தது.
15.
5 ரூபா.
5 லட்சமா? 5 லட்சம் சொல்லினா. ஏன்னா இப்போ டேக்ஸுகள் விலை ஏற்றுறாங்க, அதுகளை விட உங்கள் வெளியில் விற்கிற புது சைக்கிள் அந்த விலையோட ஒப்படைக்க இது வந்து நல்ல சைக்கிள். மற்ற இவைகள் வந்து எல்லாம் க்ளீனான முறையில் வச்சுக்கிற சைக்கிள்கள், டயர் வளங்கள்ல இருந்து எல்லாம் கிலோமீட்டர் குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடின சைக்கிள்கள்லாம் இங்கே நிற்கு. அதை விட டிலக்ஸ் ஒன்று நிற்கு, அதையும் பற்றி பார்ப்போம். ஹீரோ இந்த விஐபி இந்த டிலக்ஸ் எத்தனை அமௌண்ட்டு?
அது 2019.
2019. இது இந்த விலை என்ன தம்பி?
இது 5 லட்சம்.
5 சொல்லினா.
3000 லீக் போடலாம்.
3.5 லட்சம் லீசிங் போடலாம். 22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
இந்த ப்ளஸர் ஒன்று இருக்குது, VHS number. இந்த ப்ளஸர் என்ன விலை?
இது 5 ரூபா.
5 லட்சம், 5 லட்சம் சொல்லினா 2018ஆம் ஆண்டு. என்ன பிரச்சனைனா எல்லா சைக்கிளையும் ஒன்றா நான் டயர்கள் இதில் காட்டில் பெயிண்டுகள் எல்லாம் நிற்கிற சைக்கிள் நிற்கிறது எல்லாம் டயர் விளங்கள் க்ளீனாக தான் வச்சுக்கணும். நல்ல வளமான சைக்கிள்களை தான் எடுத்து விற்கணும். அடுத்த விஐஎஃப் ஆக்டிவா உண்டு நிற்கு.
2019 ஃபர்ஸ்ட் ஓனர்.
இது 2019 ஃபர்ஸ்ட் ஓனர். என்ன விலை இந்த ஆக்டிவா?
6.
6.60 சொல்லினா ஃபர்ஸ்ட் ஓனர் சைக்கிள் க்ளீனாக நிற்கு சைக்கிள்.
4 லட்சம் லீஸ் ரூபா.
4 லட்சத்துக்கிட்ட லீஸ் எடுக்கலாம். 6.60 சொல்லினோம். அடுத்தது ப்ளஸர் ஒன்று நிற்கு, XE number. இது எவ்வளோ தம்பி?
இது 3 ரூபா.
3.20.
இது லீஸ் எடுக்கலாம். 1.30 லீஸ்.
1.30 கிட்ட லீசிங் எடுக்கலாம். ஏனென்றால் ஆண்டுகள் கூட கூட லீசிங் குறையும். ஆனால் சைக்கிள்கள் ஃபர்ஸ்ட் ஓனர் பலமான சைக்கிள்கள்லாம் நிற்கும். ஆண்டு கூடினாலும் ஓடின கிலோமீட்டர்கள் குறைவு. அடுத்த வெள்ளை கலர் ப்ளஸர் தான் பிஏஜே. இது எத்தனையாம் ஆண்டாக இருக்கும்? 2012ஆம் ஆண்டு. என்ன விலை சொல்கிறீங்க?
இது 3.70.
3.70. இது ஹீரோ கொண்டாவே?
என்ன ஒரு
இது வந்து ஹீரோ கொண்டா. ப்ளஸரில் முதல் ஹீரோ கொண்டா சேர்ந்து வரைக்கும் வந்தது. 3.70 சொல்லினா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். என்ன நிற்க டியோக்கள் பெகோக்கள் அதெல்லாம் பற்றி பார்ப்போம். தம்பி, இந்த நீல கலர் வெள்ளை நீல இந்த டியோ என்ன விலை? BEU number. 45,000 ஓடி இருக்கு இந்த டியோ. இந்த டியோ என்ன விலை? இந்த பிஇயூ இந்த டியோ என்ன விலை? 5 ஓ, 5.80 சொல்லினா.
இதான்.
அடுத்த ஒரு வெக ஒன்று நிற்கு, பிஇபி நம்பர், கருப்பு கலர். இந்த வெக என்ன விலை தம்பி?
5.50.
5.50 சொல்லினா.
2016.
2014.
6.
16ஆம் ஆண்டு வெகோ. சைக்கிள் நான் சொல்ல தேவையில்லை, க்ளீனாக தான் இருக்குது. அடுத்த இங்கால ரெண்டு எலக்ட்ரிக் பைக்குகளும் இருக்குது. இது பற்றி நீங்கள் நான் டிஸ்பிளேயில் ஓனர்ட்ட நம்பரை போடுவேன். நீங்கள் இந்த சைக்கிள் வந்து லைசன்ஸ் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை, எலக்ட்ரிக் சைக்கிள்கள் இதுகள் பற்றியும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் ஓனர்ட்ட நம்பருக்கு. நான் ஆமாம், புது சைக்கிள் தான் பற்றி ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன்.
புது சார்.
தெளிவாக அறிஞ்சுக்கணுங்க. ஒரு வருஷ புரண்டியும் இருக்குது இந்த சைக்கிளுக்கு. ஓகே, நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.